ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. ஜோதிடம் ஆயக்கலைகளில் அறுபத்தி நான்கில் ஒன்று. இது ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஜோதிடம் என்ற ஒரு துறை அல்லது ஒரு கலை என்று பார்க்கும் பொழுது இது முக்காலங்களையும் தெளிவாக அடையாளம் காட்டக்கூடிய ஒரு கால கண்ணாடி. இதில் நம் நமக்கு முந்தையவர்கள், நாம் நமக்கு பிந்தையவர்கள் என்ற மூன்று நிலையிலும், அல்லது நமக்கு முன்னால் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு தலைமுறைகள் சார்ந்த தகவல்களையும் இந்த ஜோதிடம் தருகிறது. இந்த ஜோதிடம் என்பது ஒரு காலத்தில் ராஜாக்களுக்கும் தலைமை பொறுப்பில் உள்ள நாட்டை ஆண்டவர்களுக்கும் மிகப்பெரிய பெரிய மனிதர்களுக்கும் யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் இது ஒரு அற்புதமான தொடர்பில் உள்ள ஒரு விஷயம். இதில் ராஜாக்களுக்கு மட்டும், நாட்டை ஆளும் மன்னர்களுக்கு மட்டும் என்று ஜோதிடம் சொல்லப்பட்ட ஒரு காலம் போய்விட்டது. இப்போ தற்போது சராசரி ஒரு மனிதன், ஒரு சராசரிக்கு கீழுள்ளவர்கள், சராசரிக்கு மேலுள்ளவர்கள், பொருளாதாரத்தில் கை தேர்ந்தவர்கள், பொருளாதாரத்தில் குறைவானவர்கள், நல்ல நிலையில் வாழ்ந்து தாழ்வு நிலையை கண்டவர்கள், தாழ்வு நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு உயர்ந்தவர்கள், இப்படி அடித்தட்டு மக்கள் முதல் மேல்தட்டு மக்கள் வரை எல்லோருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு காரணியாக ஜோதிடம் வந்துவிட்டது என்பதை மறுக்க இயலாது. ஏன் இப்படி எல்லோருக்கும் இந்த ஜோதிடம் தேவைப்பட்டது என்று பார்க்கும் பொழுது, நாம் எப்போது மேலை நாட்டு கல்வி முறைகளை தொடர ஆரம்பித்து அதன் பக்கம் விருப்பத்தை செலுத்த ஆரம்பித்து அந்த கல்வியில் நாட்டத்தை அதிகரித்து அந்த கல்வியை கற்க என்னைக்கு முற்பட்டமோ அன்றையிலிருந்து தான் இந்த ஜோதிடம் சராசரி மக்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ப காரணியாக அமைந்து அமைந்தது என்பதை மறுக்க இயலாது. சரி, இந்த மேலை நாட்டு கல்வி வந்த பிறகுதான் ஜோதிடம் அனைவருக்கும் தேவைப்பட்டது என்றால், அதற்கு முன்னால் மனிதர்கள் எப்படி ஒரு நன்மை நல்லதையும் கெட்டதையும் பாதிப்பையும் சந்தோஷத்தையும் துக் துக்கத்தையும் சோகத்தையும் சுகத்தையும் எப்படி அடையாளம் கண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது, அப்படியே காலத்தை பின்னோக்கி சென்று பார்க்கும் பொழுது, நிமித்தங்கள் என்ற ஒரு அற்புத விஷயத்தின் மூலம் நிறைய விஷயங்களை ஒருவரிடம் அல்லது ஒருவர் மற்றொருவரிடம் செல்லாமலேயே கண்டு உணர்ந்து வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதில் நிறைய விஷயங்களை நாம் கண்டிருக்கிறோம், இன்றும் கண்டு கொண்டிருக்கிறோம். இதில் கிராமங்களிலோ அல்லது நகரத்தினுடைய வெளிப்புறங்களில் வசிப்பவர்களுக்கோ இன்றும் அதை நம்புகிறார்கள், அது நடைமுறையில் ஒத்துப்போகிறது என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அப்படி இருந்து எல்லா விஷயங்களையும் தெளிவாக பிரபஞ்சம் நமக்கு ஒவ்வொரு வகையிலும் அடையாளம் காட்டித்தான் வந்திருக்கிறது என்பதை மறுக்கவே முடியாது. அப்படி வந்த தெரிந்து கொண்ட அல்லது தெரிந்து கொள்ள உதவியாக இருந்த மூன்று காரணிகள், ஒன்று நிமித்தம், மற்றொன்று சகுனம், அதற்கு அடுத்து கனவுகள். இப்படி மூன்று வகையான காரணிகளும் இந்த காரணிகளை பயன்படுத்தியும் ஜோதிடத்தினுடைய உதவி இல்லாமலே ஒரு மனிதன் நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நல்லவையா கெட்டவையா, சரி வருமா சரி வராதா, நன்மையா தீமையா என்று வரையறுத்து வாழ்ந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை சற்றும் மறுக்க இயலாது. அப்படி நிமித்தம் என்ற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது நம் கண்ணில் படும் நிகழ்வுகள், காட்சிகள், நடமாட்டங்கள், காதில் கேட்கும் சத்தங்கள், ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாலும் பிரபஞ்சம் ஒளிந்து கொண்டு கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கொண்டு நமக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறது. இன்றும் ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு, ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஐந்து நிமிடம் என்று பார்க்கும் பொழுது பன்னெண்டு இன்ட்டு ஐந்து ஈக்குவல் டு அறுபது என்று பார்க்கும் பொழுது ஒரு ஒவ்வொரு ஐந்து நிமிடமும் நமக்கு ஒவ்வொரு நிகழ்வுகளை நம் சுற்றி இருக்கும் சுற்றி நடக்கும் நிமித்தங்களை வைத்து உணர்த்தி கொண்டே இருக்கிறது என்பதை மறுக்கவே இயலாது. இதில் இந்த நிமித்தங்கள் சம்பந்தப்பட்டது ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இப்படி ஒற்றைப்பட ராசிகளில் ஆருடங்கள் செல்லும் பொழுது உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களே இந்த பிரபஞ்சங்கள் நமக்கு அடையாளம் காட்டிக்கொண்டே இருக்கிறது. இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு இந்த இரட்டைப்பட்ட ராசிகள் அனைத்தும் நமக்கு பொருளாதாரம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கௌரவம், மரியாதை சார்ந்த விஷயங்களை நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் மூலம், நிமித்தங்கள் மூலம் நம்மால் ஈஸியாக கண்டுகொள்ள முடிகிறது. இதை உணர மறுத்து மேலை நாட்டு கல்வியின் வழியில் பின்பற்ற எப்போது ஆரம்பித்தோமோ அன்றிலிருந்து நிமித்தங்களை நாம் கண்டுகொள்ள விருப்பமில்லை. நிமித்தங்களை கண்டுகொள்வதற்கான அவகாசமும் நமக்கு இல்லாமல் போனது காலத்தினுடைய கசப்பு.
அடுத்து சகுனங்கள் என்று பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தின் பொருட்டு வீட்டிலிருந்து கிளம்பி பயணிக்கும் பொழுது எதிரில் சந்திக்கும் நிகழ்வுகள், எதிரில் வரும் மனிதர்கள், உயிர்கள், பறவைகள், மிருகங்கள் மற்றும் ஊர்வன போன்ற உயிர்களும் நமக்கு ஏற்படுத்தும் நன்மை தீமைகளை வரையறுத்து அதற்கான நிறைந்த தகவலை தெளிவாக அடையாளம் காட்டியிருக்கிறது என்பதை நம் முன்னோர்கள் அடையாளம் காட்டி சென்றுள்ளார்கள். ஆக நிமித்தமும் சகுனமும் நிகழ்காலத்திலேயும் இதற்கு அடுத்து வரும் காலங்களிலேயும் வரக்கூடிய நிகழ்வுகளுடைய லாப நஷ்டங்கள், சுக துக்கங்கள், சந்தோஷம் வருத்தங்கள், வேதனைகள் கலந்த அனைத்து சமாச்சாரங்களையும் நம்மளுக்கு தெளிவாக காட்டி சென்றிருக்கிறது என்பதை மறுக்க இயலாது. அடுத்து கனவுகள். இந்த கனவுகள் என்பது ஒரு அற்புதத்திலும் அற்புதமான விஷயம். கனவுகள் என்பது மூளைக்கும் மனிதனுடைய மனத்திற்கும் ஏற்படும் தொடர்பில் ஏற்படும் அற்புதமான நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள், காட்சிகள். கனவுகள் ஏற்படும் காலம், நேரம், கிழமைகள் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு அற்புதமான தொடர்பு உண்டு என்பதை நிறைய கனவுகள் மூலம் நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். இது பதினைந்து நாட்களில் நடக்கும் நிகழ்வுகளையும், மாதத்தில் நடக்கும் நிகழ்வுகளையும், வருடத்தில் நடக்கும் நிகழ்வுகளையும், பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு நடக்கும் நிகழ்வுகளையும் இந்த கனவுகள் அடையாளம் காட்டியிருக்கிறது. இந்த கனவுகள், நிமித்தங்கள், சகுனங்கள் என்ற வகையில் பார்க்கும் பொழுது இவை பற்றிய தகவல்கள் அனைத்தையும் நிறைய நூல்களில் நான் படிக்க நேர்ந்தது. அதில் சொல்லப்பட்ட தகவல்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களையும் வருத்தத்தையும் தருகிறது என்பது சற்று கசப்பான உண்மை. இந்த நூல்களை எழுதியவர்கள் அனைவரும் நகரத்தின் மத் மத்தியில் வசிப்பவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அந்த நூலில் சொல்லப்பட்டது, இந்த நூலில் சொல்லப்பட்டது, அந்த சுவடியில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் என்று சொல்கிறாரே சொல்கிறார்களே ஒழிய நான் அனுபவத்தில் பார்த்த தகவல் என்று எந்த ஒரு நூலிலேயும் ஒரு ஆசிரியர் சொல்லப்பட்டதாக காணவில்லை. இதில் சற்று முரண்பட்டு நிமித்தங்கள், சகுனங்கள், கனவுகள் மூலம் எந்த எந்த காலகட்டத்தில் எந்த எந்த ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறேன், அந்த சந்திப்பு சார்ந்த தகவல்கள் எந்த எந்த நூல்களில் உள்ளது என்பது சார்ந்த தகவலையும் நான் இந்த பதிவுகள் மூலம் தெரியப்படுத்த இருக்கிறேன். தொடர்ந்து பயணியுங்கள். அடுத்து வரக்கூடிய பிரபஞ்சம் பேசும் அல்லது பிரபஞ்சம் பேசுகிறது என்ற தலைப்பில் நிமித்தம் என்ற ஒன்றை மட்டும் சில நிமிடங்கள் பதிவாக தர இருக்கிறேன். அதற்கு அடுத்து வரும் பதிவில் சகுனங்கள் என்ற தலைப்பில் சற்று விரிவாக பார்ப்போம். அதற்கு அடுத்து வரும் பதிவில் கனவுகள் என்ற ஒரு பிரபஞ்ச அடையாளத்தை பற்றி சில நிமிடங்கள் பேசுவோம். சரி நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.